நீண்ட காலத்திற்கு முன்பு மிருகண்டு முனிவர் மற்றும் அவரது மனைவி மருதமதி ஒரு சிறிய கிராமத்தில் அமைதியாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பக்தியுள்ள தம்பதியினர் தங்கள் வாழ்க்கையை தெய்வீக வழிபாட்டில் செலவிட்டனர். ஆனால் குழந்தைகள் இல்லாததால் அவர்கள் மனதில் ஒரு வெறுமை இருந்தது. இந்த துயரத்தால் அவர்கள் சிவபெருமானிடம் ஒரு குழந்தையை வேண்டி தினமும் தீவிரமாக பிரார்த்தனை செய்தனர். ஒரு நாள் அவர்களின் பக்தியால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவர்களுக்கு தோன்றி ஒரு தேர்வை கொடுத்தார். அவர் கூறினார், நீங்கள் இரண்டு விருப்பங்களில் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். குறுகிய ஆயுட்காலம் கொண்ட ஆனால் நல்லொழுக்கமுள்ள மற்றும் ஞானமுள்ள ஒரு மகன், அல்லது நீண்ட ஆயுட்காலம் கொண்ட ஆனால் முட்டாள்தனமாகவும் பொல்லாதவராகவும் இருக்கும் ஒரு மகன். தம்பதியினர் தங்கள் மனதில் சிறந்ததை கருதி முதல் விருப்பத்தை தேர்ந்தெடுத்தனர். காலப்போக்கில் அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு அவர்கள் மார்கண்டேயர் என்று பெயரிட்டனர். சிறு வயதிலிருந்தே மார்கண்டேயர் விதிவிலக்காக புத்திசாலி, கருணை உள்ளவர், சிவபெருமானிடம் பக்தி கொண்டவர். அவர் தனது பெற்றோரின் பெருமையாக வளர்ந்தார். ஆனால் அவர்களின் மனதில் எப்போதும் ஒரு சோகம் இருந்தது. ஏனென்றால் மார்கண்டேயர் 16 வயது வரை மட்டுமே வாழ வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். மார்கண்டேயர் வளர்ந்ததும் அவர் சிவனின் சிறந்த பக்தரானார். அவர் மணிக்கணக்கில் தியானம் செய்து சிவநாமத்தை உச்சரிப்பார். அவரது பக்தி மற்றும் தியானம் அவரை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக்கியது. கிராமத்தினர் அவரை ஒரு சிறந்த மனிதராக மதித்தனர். ஆனால் அவரது 16வது பிறந்த நாள் நெருங்கிய போது அவரது பெற்றோர் கவலைப்பட்டனர். அவர்களின் சோகத்தை கவனித்த மார்கண்டேயர் தனது குறுகிய வாழ்க்கையின் சாபத்தை பற்றி அறிந்தார். இதைக் கேட்ட மார்கண்டேயர் தனது மனதில் அமைதியாக இருந்து, தாயே, தந்தையே, கவலைப்படாதீர்கள். நான் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்வேன். அவர் என்னை காப்பாற்றுவார் என்றார். பின்னர் அவர் ஒரு கோவிலுக்குச் சென்று ஒரு சிவலிங்கத்தின் முன் தியானம் செய்யத் தொடங்கினார். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை அசைக்க முடியாத பக்தியுடன் உச்சரித்தார். அவரது தியானம் மற்றும் பக்தி அவரது மனதை மேலும் உறுதியானதாக மாற்றியது. அவரது 16வது பிறந்த நாளில் மரணத்தின் கடவுளான யமன் மார்கண்டேயரின் உயிரை பறிக்க வந்தார். யமனைக் கண்டு பயந்த மார்கண்டேயர் சிவலிங்கத்தை ஓடி சென்று கட்டி அணைத்துக் கொண்டார். தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக யமதர்ம ராஜா பாசக்கயிற்றை மார்கண்டேயர் மீது வீசிய போது அந்த கயிறு அவர் கட்டி அணைத்திருந்த சிவலிங்கத்தையும் சேர்த்து சுற்றி வளைத்தது.
இதனால் கோபமடைந்த சிவபெருமான் திடீரென லிங்கத்திலிருந்து கடுமையான வடிவத்தில் தோன்றினார். அண்ட சராசரங்களின் தலைவானாக விளங்கும் தன் மீதே யமன் பாசக்கயிற்றை வீசியதால் கோபமடைந்த சிவபெருமான் காலனை தன்னுடைய காலால் எட்டி உதைத்து தன்னை கட்டி அணைத்தபடி இருந்த மார்க்கண்டேயருக்கு நித்திய சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்ற வரத்தையும் என்றும் இளமை தோற்றத்துடன் என்றும் 16 வயதுடையவனாகவே வாழ்வாய் என்றும் வரமளித்தார். இந்த வரத்தால் மார்கண்டேயர் நித்திய சிரஞ்சீவியாக என்றும் இளமையுடன் வாழ்ந்தார். மார்கண்டேய ஜெயந்தி அன்று நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்ற மார்க்கண்டேயரையும் சிவபெருமானையும் வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும், மரண பயம் நீங்கும், சிவபெருமானின் அருள் கிடைக்கும் மற்றும் மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மார்க்கண்டேயரைப் போல நமக்கும் சிவனின் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நாளில் அவரை வழிபடுவது சிறப்பு. முடிந்தவர்கள் நாளில் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மார்கண்டேய புராணத்தை படிக்கலாம். இதனால் மார்க்கண்டேய மகரிஷியின் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த